ஹாய், இப்போ குஜராத்தி ஸ்பெஷல் pav bhaji செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து இந்த மாதிரி நான் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சிடணும். உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துடலாம். அடுத்தது நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அடுத்தது காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு பாதி தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பெருசு பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வேக தானே வைக்க போகிறோம். அடுத்தது இந்த காய்க்கு இப்போ வேக வைக்கிறதுக்கு அதுக்கு இந்த காய் வேகிறதுக்கு மட்டுமே இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது தண்ணி சேர்த்துட்றேன். இந்த கப்பால் 1.25 கப்பு, ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றினேன், இப்போ ஒரு 1/4 கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 5 விசில் விட்டுறலாம். 5 விசில் நல்லா விட்டு நல்லா வேகணும். கொஞ்சம் விசில் விட்டு நல்லா வெந்தால் பிறகு அடுத்தது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 விசில் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை வச்சு நல்லா மசிச்சிடலாம். மத்தால கூட நல்லா மசிச்சிடலாம். இதை தண்ணி வந்து வேக வைக்கும்போது ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சிருங்க. இப்போ அடுத்தது நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. பட்டர் சேர்த்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. பட்டர் சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் பட்டரு பாதி பாதி எண்ணெய், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா உருகட்டும். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன், ரெண்டும் நல்லா உருகட்டும். அடுத்தது ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா கோல்டன் கலரில் வரணும். இந்த பட்டரில் நல்லா வெங்காயம் வதங்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகம், பட்டர் நல்லா இது ரெண்டு காம்பினேஷன் ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நான் இதால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடணும். இஞ்சி பூண்டு சேர்த்தோடனே நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது. அதிகமாக ஆனால் சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ அடுத்தது தக்காளி சேர்த்துட்றேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து மசியறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் பெருசு பெருசாக தக்காளி அப்படியே கிடக்கும். நல்லா மசியட்டும். அடுத்தது இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தா தான் நல்லா கலர் கொடுக்கும். நம்ம வந்து ஃபுட் கலர்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால தான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது pav bhaji மசாலா சேர்த்துக்கிறேன். காய் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு வேறு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் இப்போ சேர்க்காதீங்க. நம்ம அந்த வேக வச்ச வெஜிடபிள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ண பிறகு டேஸ்ட். இப்போ மசாலா நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்ச காயை வந்து இப்போ சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மசாலா வந்து ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அடுத்தது வந்து இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பண்ணை வந்து இப்போ நெய்யில் வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். பாவு ரெடி பண்ண தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். கல் நல்லா காஞ்சிடுச்சு. பட்டர் சேர்த்துக்கிறேன்.
இந்த பாவு வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பட்டரில் வந்து இப்போ டோஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஆன பிறகு திருப்பி அந்த சைடும் ரோஸ்ட் பண்ணணும். ரெண்டு சைடுமே பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு அடியில் தானே சேர்த்தோம், இது மேலேயும் லேசாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக நல்லா டோஸ்ட் ஆகும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ குஜராத்தி ஸ்டைல் பாவ் பாஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இந்த கிரேவியில் வந்து இந்த ஆனியன் தூவி விட்டு கொஞ்சம் வந்து லெமன் புழிஞ்சு இந்த பாவில் அந்த பன்னில் வந்து இதை எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.